எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. பொய்களை எளிதாக நம்பும் இந்த உலகம் உண்மையை நம்புவதற்கு மட்டும் அது உண்மை என்பதை நிரூபிக்க ஆதாரம் கேட்கிறது. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். உண்மையான அன்பு 1000 தவறு செய்தாலும் பெரியதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் பொய்யான அன்பு பிரிவதற்கான 1000 வழிகளை தேடும். எதிர்பார்த்தபோது கிடைக்காத எதுவும் அதன்பின் எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். நாம் தேடிச் சென்று பேசி பழகிய உறவுகள் எல்லோரும் நம்மை ஒருபோதும் தேடுவதே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் அறிய விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். விசுவாசமான மனிதர்கள் கிடைப்பது மிகவும் அரிதானது. ஆனால் போலியான மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக குறைந்த அறிமுகம் மற்றும் வெளிப்படையான காரணமின்றி உங்களை மிகவும் நேசிப்பதாக சொல்லும் யாரையும் நம்பாதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போது உங்களை விட்டு விலகுவார்கள் என்று உங்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. உங்களை பிடித்து பழகுபவர்களை விட உங்களை ஒரு பொழுதுபோக்காக நினைத்து நடித்து பழகுபவர்கள்தான் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவார்கள், பின்பு மனதை கொள்ளுவார்கள். கண்மூடித்தனமாக ஒருவரை நேசித்து விட்டால் அவர்கள் சொல்லும் பொய்கள் கூட உண்மை போலத்தான் தெரியும். உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்பவர்களை நம்பாதீர்கள். கடைசியில் அவர்கள் யார் கூட இருக்கிறார்கள் என்று உங்களையே தேட வைத்து விடுவார்கள். அத்தனை அன்பும் பொய்தான் என்று தெரிய வரும்போது அத்தனை நாள் பழக்கமும் அரை நொடியில் அர்த்தமற்றதாய் போய்விடுகிறது. போலியானவர்கள் மேகங்கள் போன்றவர்கள். அவர்கள் கலைந்து போன பிறகுதான் வாழ்க்கை வெளிச்சமாய் இருக்கும். சில மனிதர்களின் அலட்சியங்களை சகித்துக் கொள்வதை விட நிராகரிப்பை ஏற்றுக்கொள்வது எவ்வளவோ மேலானது. என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வெளியே வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்கக்கூடாது. உனக்கு எங்கு மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடு. அங்கு உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. கவலையோடு வரும் கண்ணீரை விட கவலையோடு வரும் புன்னகைக்கு வலியும் வேதனையும் அதிகம். பொய்யான நண்பனை விட உண்மையான எதிரி எவ்வளவோ மேலானவன். உடன் இருப்பவர்களுடன் ஒரு முறை கூட கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தங்கள் முகமூடியை மிகச் சரியாக பயன்படுத்துகிறார்கள் என்றே அர்த்தம். முகத்திற்கு முகமூடி போட்டுக்கொண்டவர்களை விட அகத்திற்கு முகமூடி போட்டுக்கொண்டவர்கள்தான் இங்கே அதிகம்.
போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடியதல்ல. நேசித்தவர்கள் ஏமாற்றி விட்டதாக சொல்லாதீர்கள். அவர்கள் உண்மையாக நேசித்திருந்தால் ஏமாற்றவே முடியாது என்பதுதான் உண்மை. பல நேரங்களில் வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. நிஜத்தை விட நிழல்கள் எப்போதும் அழகாகத்தான் தெரியும். நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதீர்கள். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிகவும் தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். நீ கண்ணீர் சிந்துவதை கூட கவனிக்காதவர்களை நம்பி அழுது கொண்டு இருப்பது கூட அநாகரிகம்தான். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும். பிடித்தவர்களின் கோபத்தை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விடாதீர்கள். தன்னை விட யாருமே உங்களை அதிகம் நேசிக்க கூடாது என்ற கர்வமே அவர்களின் கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் சரி, உங்களுக்கென ஒரே ஒருவரையாவது சம்பாதித்து வையுங்கள். ஏனெனில் பணம் உங்களிடம் பேசாது, நீங்களும் பணத்திடம் பேச முடியாது. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணம் மட்டுமல்ல, நீ வைத்திருக்கும் பணமும் தான்.